கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்கிறது, மத்தேயு எட்டு பதினைந்து, அவர் அவள் கையை தொட்டவுடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மை தொடுகிற போது நம்மில் இருக்கிற எல்லா விதமான அசுத்தங்களும் அந்தகார சக்திகளும் பொல்லாத கிரியைகளும் நமக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், வியாதியாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும், ஆண்டவர் தொடுகிற போது அது நிச்சயமாக நம்மை விட்டு நீங்கும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, அவைகள் நீங்கிய உடனே நாம் எழுந்து தேவனுக்கு பணிவிடை செய்கிறவர்களாக மாற வேண்டும். இன்றைக்கு அநேக வேளைகளிலே ஆண்டவரிடமிருந்து நாம் அநேக நன்மைகளை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நாம் ஆண்டவருக்காக என்ன செய்திருக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடம் கேட்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, தேவனுக்கு உண்மை உள்ளவர்களாக எழுந்து தேவனுக்கு பிரியமான காரியங்களை இந்த பூமியிலே செய்கிற போது நிச்சயமாக தேவன் கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்தரித்து கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.